காதோடுதான் நான் பேசுவேன்.
Hi viewers, welcome back to the show. ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ மேடம், நான் திருச்சியிலேருந்து ராணி பேசுகிறேன்.
சொல்லுங்க ராணி.
அது வந்து எனக்கு இப்போ என்னன்னா, என்னோட லைஃப்பில் இப்போ வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம்.
நான் வந்து 11th படிக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
ஆ
அடுத்தது எங்கள் அம்மாவோட, எங்கள் அப்பா ரொம்ப உடம்பு முடியாமல் நான் இப்போ இறக்கும் போது கூட நான் பார்த்து தான் இறந்தாங்க.
ஆ
அதனால சொந்தக்காரங்க ரொம்ப என் கல்யாணத்துக்கு உட்பட எதுனாலும் என்ன எங்கள் அம்மாவையும் எங்களையும் திட்டி, எந்த ஒரு அலைன்ஸ் விஷயமும் திட்டி, அப்படியே எனக்கு வந்து எல்லார் மேலேயும் ஒரு மனக்கசப்பு இருந்தது.
ம்.
என் வாழ்க்கை அந்த 11th இப்போ எனக்கு 27 வயசு, 25 வயசுல கல்யாணம் நடந்தது. அது வரைக்கும் ரொம்ப முக்கால்வாசி நாள் அழுதுட்டு தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு மனக்கசப்பா இருந்தது.
உங்களையும் திட்டினாங்க? உங்களையும் உங்கள் அம்மாவையும் ஏன் திட்டினாங்க உங்கள் அப்பா இறந்து போனதுக்கு?
இல்ல இல்ல, திட்டுறதுன்னா வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சா எங்க அம்மா வந்து கொஞ்சம் போல்டு, கொஞ்சம் இந்த ஸ்டபனா இருப்பாங்க. எதுனாலும் எங்க அம்மாவை திட்ட மாட்டாங்க. எங்க அம்மா தான் முடிவெடுப்பாங்க. என்னைய ஃபோன் பண்ணி உங்க அம்மா, நான் வந்து கொஞ்சம் இலகுன மனசு, நான் இதனால உங்க அம்மா என்ன இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க அப்படி சொல்லுவாங்க.
ம்
அது மாதிரி எங்க அம்மாவும் என்னைய ரொம்ப திட்டுவாங்க. ஏன்னா வந்து நீ ஏதாவது நம்ம இப்போ ஒரு சாதாரண ஒரு தப்பு பண்ணா கூட, நான் ஒரே ஒரு பொண்ணு தான், ஏதாவது ஒண்ணு தப்பு பண்ணாலும் நீ அப்பா இல்லாதனால தானே இப்படி பண்ற, எனக்கு யாருமே இல்லை. எங்க அம்மாவுக்கு வந்து அந்த விரக்தினால என்கிட்ட சொல்லுவாங்க. நான் நைட்டு ஃபுல்லும் யாருமே இல்லையேன்னு அப்படி அழுதுட்டே இருப்பேன். நானும் அம்மாவும் மட்டும்தான். அந்த ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு இப்பவும் இருக்கு. அது மாதிரி எங்க அப்பா வந்து என்ன அதாவது நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்தே உடம்பு முடியாம வேலைக்கு போகாம அம்மா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த ஒரு கஷ்டம் என்னோட மனசுல இருக்குது. இப்போ பையனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சுனாலும் இவன் என்ன, இவன் இறந்து போயிடுவானோ, இவனுக்கு இதாயிருமோ அதாயிருமோன்னு எனக்கே மனசுக்குள்ள அப்படி தோணுது. அது இப்போ வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு லைஃப். ஆனாலும் ஏதாவது ஒண்ணு யாரு கூடயும் பழகும் போதும் அதே மாதிரி திட்டிடுவாங்களோ, அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு திங்கிங் வருது. என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாம நான் எனக்கு உடம்பு முடியாம இருந்தா கூட நான் செத்து போயிடுவானோ, என் அப்பா மாதிரி இதாயிருமோ அப்படி இப்படி தோணுது.
உங்கள் அப்பாவுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
ஹலோ, அப்பாவுக்கு பிளட்ல கேன்சர் வந்துட்டு
பாவம்ல, அப்போ உங்கள் அம்மா தனியாகவே இவ்வளோ போராடி இருக்காங்கல்ல. இப்போ தனியாக உங்கள் அப்பாவையும் கவனிச்சுக்கிட்டு உன்னையும் வளர்த்துக்கிட்டு.
அந்த மாதிரி வளர்த்து தான் பண்ணியிருக்காங்க. அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனா எங்க அம்மா வந்து கொஞ்சம் ஸ்டப்பனா இந்த கல்யாண விஷயத்துலயும். ஆனா உறவு, நான் வந்து என்னன்னா உறவுக்காரங்க வேணும் அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா எங்க அம்மா ரொம்ப ஸ்டப்பனா, எங்க அம்மா மேல தப்பெல்லாம் கிடையாது. அதுலயும் வில் பவரோட இருந்து ஒரு ஆளா தனியா இருந்து கல்யாணம் முடிச்சு எல்லாம் பண்ணாங்க. ஆனா நான் என்னோட கேரக்டர் எங்க அம்மாவை மாதிரி போல்டு கிடையாது. எங்க அம்மா வெளியில கூட ஒருத்தங்க பப்ளிக்ல ஏதாவது சண்டை போட்டு ஏதாவது ஒண்ணு தப்பு பண்ணாலும் நேரா கேக்குற டைப் எங்க அம்மா. நான் அதெல்லாம் பார்த்தனால ரொம்ப அந்த யார்ட்டையும் எதிர்த்து பேச மாட்டேன். சும்மா இப்ப கூட ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டேன் தவிர யார்ட்டையும் எதிர்த்து பேச மாட்டேன். ரொம்ப சாஃப்டான கேரக்டர்.
ஏன் ஏன் உங்களுக்கு ஏன் உங்கள் அம்மா மேலே உங்கள் அம்மா பண்ணதெல்லாம் சரியில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
என்னைய வந்து அம்மா வந்து என்ன தப்புனா, நம்ம என்ன சொல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு விரக்தியா இருந்தது அப்பாவை. அந்த ஒரு டென்ஷன், கம்பெனில உள்ள டென்ஷன் எல்லாத்தையும் என்கிட்ட தான் காமிப்பாங்க வீட்டுக்கு வந்தாலும்.
சரி, நீங்கள் வந்து ஒரு வயதுக்கு அப்புறம் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்து கொடுத்து கொஞ்சம் கோஆப்ரேட்டிவாக அந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்களா?
இப்போ அது இருந்திருக்கு. இப்ப அம்மா சந்தோஷமா தான் இருக்கு. இல்ல அந்த தாக்கம் வந்து எனக்கு இப்ப இருக்குது மனசுல. இப்போ லைஃப்ல இது இப்போ ஒருத்தங்க கூட பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பழகுறனாலும் எங்க அம்மாவை இப்படி சொல்லியிருப்பாங்கல்ல, ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இப்படிதான் இருக்கும் உலகம் இருக்கும், யாரு கூடயுமே என்னால பழக முடியல.
இல்லைம்மா, நீங்கள் வந்து உங்கள் அம்மா கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு விரோதம் ஏற்படுத்திக்கிட்டதுனால தான் உங்களுக்கு மன பாதிப்பு ஏற்படுது. இப்போ உங்கள் அம்மா வந்து ஒரு பிளட் கேன்சர் இருக்கக்கூடிய ஒரு கணவரை பார்த்துக்கிட்டு உங்களையும் தனி ஆளாக வளர்த்துக்கிட்டு இந்த சமூகத்தில் வாழ்ந்திருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய சாதனைங்கிறது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும்பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்கள் அம்மா உங்கள் மேலே எரிஞ்சு விழுந்திருக்கலாம், ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். அதையெல்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் மனசில் எடுத்துக்கிட்டு நான் பாதிச்சிட்டேன்னு நீங்கள் நினைக்கிறதே ஒரு ரொம்ப சுயநலமாக எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது உங்கள் அம்மாவோட நிலைமையை நீங்கள் உண்மையிலே உணர்ந்து இருந்தீங்கன்னா உங்கள் அம்மா மேலே ஒரு பெரிய மரியாதையும் ஒரு அன்பும் தானே உங்களுக்கு வரணும். உங்கள் அம்மா போல்டாக எதிர்த்து பேசுனாங்க, அது கரெக்டு அப்படின்னாக்கா அப்போ நீங்கள் ஏன் அப்படி வந்து இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க?
இல்ல மத்தவங்க வந்து என்னைய சொல்லுதாங்கல்ல, எங்க அம்மாட்ட யாரும் நேரா சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் எங்க அம்மா எது டிசிஷன் எடுத்தாலும் எதுனாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி என்னோட என்ன என்ன நீ உங்க அம்மா இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க, யாருக்கு அடிபணிய மாட்டேங்காங்க அப்படி இப்படின்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க, என்கிட்ட பண்றாங்க.
மற்றவங்க சொன்னாங்கன்னா அவங்க அவங்க மூஞ்சி மேலே உங்களுக்கு உங்கள் அம்மாவை அப்போ யார் தப்பு?
அப்படியே எனக்கு கோவம் வருது.
அப்போ யார் தப்பு? அப்போ யார் தப்பு? சொல்கிறவங்க தப்பா, உங்கள் அம்மா தப்பா?
அம்மா தப்பெல்லாம் கிடையாது, எனக்கு சொல்றவங்க என்னோட மனசுல அது வந்து ஒரு தாக்கமா இருக்குன்னு சொல்றேன்.
இல்லைம்மா, சொல்கிறவங்க இப்போ நீ வந்து யாரோ ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கணும்.
அம்மா மேல தப்பு இல்ல.
இப்போ உங்கள் உறவுக்காரங்கெல்லாம் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாவை பற்றி உங்ககிட்ட அவ்வளோ உரிமையாக சொல்ல முடியுதுன்னா அப்போ உன் மேலே தான் மிஸ்டேக்கு. நீ எதுக்கு அதுக்கு ஆடியன்ஸாக இருக்க? அப்படி ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கமான இருக்கா? எங்கள் அம்மாவை பற்றி என்கிட்டே சொல்கிறீங்களா, பிச்சு போடுவேன், ஃபோனை வைங்க அப்படின்னு நாலு திட்டுறதுக்கு ஏன் உங்களால் முடியல?
அப்ப எங்கேயோ உங்க அம்மா மேல உங்களுக்குமே
அது எனக்கு கோவம் வருது. ஆனா வந்து வெளியில சொல்லவே மாட்டேங்க. அது அவங்கள்ட்ட நல்லா அழகா பேசிட்டு, ஆனா எனக்கு அப்படியே மனசுக்குள்ள அப்படியே கோவமா வருது, இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு.
அது தவறு இல்லை, அது தவறு இல்லை. அதாவது அம்மா வந்து நல்ல பேர் வாங்கிக்க தெரியாது, நாம் வந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். அம்மாவுக்கு வந்து எல்லார்கிட்டையும் எதிர்த்து பேசுவாங்க, அம்மா வந்து கெட்டவங்க, அம்மா வந்து கெட்ட பேர் வாங்கிக்கட்டும், ஆனால் நாம் அம்மா மாதிரி இருக்கக்கூடாது, நமக்கு நல்ல பேர் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நடிக்க தானே நடிச்சிருக்கீங்க. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறது முக்கியமா இல்லை?
நடிச்சுட்டு தான் இருக்கேன், லைஃபே நடிச்சுட்டு தான் இருக்கேன். அது எனக்கு ஆனா எங்க அம்மா குறை சொன்னா எனக்கு கோவம் வருது.
அது தவறு இல்லையா?
ஆனா நான் எதிர்த்து பேச மாட்டேங்க அந்த விஷயத்த. அந்த நேரத்துல அவங்க ஏதாவது சொல்லி ஆ
அது உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. அது அதாவது உங்களுக்கு என்னன்னா, நீங்கள் நல்ல பேர் வாங்குறது தான் உங்களுக்கு முக்கியமாக இருக்கே தவிர, உங்கள் அம்மா மேலே ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அன்போ ஒரு கிராட்டிடியூடோ உங்களுக்கு இல்லை.
ஆ
உங்கள் அம்மா வந்து உங்களை எவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க. எத்தனையோ அம்மா பார்க்குறீங்களே, எத்தனையோ கதை பார்க்குறீங்க. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா பிள்ளைய விட்டுட்டு ஓடிடுறாங்க, எப்படியோ சாவுங்கன்ட்டு சுயநலமாக.
ம் ஆமா.
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் அம்மா போராடி வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட கர்மா என்னவோ அதை வந்து அவங்க கடந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த மாதிரி பெண்மணிகளெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். அவங்கள குறை கண்டுபிடிக்கக்கூடாது. அவங்களுக்கு எவ்வளோ விரக்தி இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கனிவாக இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து உங்கள் அம்மாவை போய்
கண்டிப்பா இல்லடா, இல்ல மேடம். இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, எனக்கு இப்பவும் சில நேரம் ஃபோன் பண்றாங்க. எனக்கு வந்து இப்ப எதிர்த்தே பேச முடியலையே. இப்போ மிந்தி உள்ளது எதிர்த்து பேசலாம்னு தோணாலும் நம்ம எதுக்கு எதிர்த்து பேசணும்? அவங்களுக்கு ஒரு எதிர்த்து பேசினா அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்காங்க தெரியுது. ஆனா அந்த போல்ட்னஸே எனக்கு வர மாட்டேங்குது.
அது காரணம் வந்து நீங்கள் சுயநலமாக இருக்கீங்க.
இப்போ
உங்கள் அம்மாவுக்கு உண்மையாக நீங்கள் இல்லை. உங்கள் அம்மாவுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயல்பாகவே ஒரு கோபம் வரும். அது எப்படி அது இப்போ நமக்கு செய்கிறவங்க, நம்மளை காப்பாற்றுறவங்க, நமக்கு இந்த வாழ்க்கைக்கே காரணமாக இருக்கிறவங்க நம்ம அம்மா தான் அப்படிங்கிற போது உங்கள் அம்மா ஒருத்தங்க வந்து திட்டும்போது உங்களுக்கு எப்படி கோபம் வராமல் இருக்கும்?
ஆ
உண்மையிலேயே உங்கள் அம்மா
கோவம் வருது, ஆனா வெளியில காமிச்சுக்கிட மாட்டேங்க. மனசுக்குள்ள அந்த ஒரு இது இருக்குது, ஆனா வெளியில சிரிச்சுட்டு அப்படி நடிச்சிட்டு இருக்கேன்.
அது தவறு இல்லை.
ஆமா, எனக்கு ரெண்டு எது முகம் இருக்குது எனக்கே தெரியுது.
அது தவறு. அதை இன்டகிரேட் பண்ணுங்க. அந்த மாதிரி இரண்டு முகம் இருக்குல்ல, அப்போ ஏதாவது ஒரு முகத்தை விடுங்க, நடிக்காதீங்க.
ஆ ஆ சரி.
வாழ்க்கையில் வந்து உண்மையாக தான் இருக்கணும்.
நடிச்சிட்டு தான் இருக்கேன் மேடம். அந்த ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருக்கேன்.
இதை பாருங்க, வாழ்க்கையில் வந்து உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை மாதிரி பிள்ளைகள் வந்து சின்ன வயசில் ஒரு இன்னசென்ட்டான ஒரு குழந்தை பருவத்தை தொலைத்து இருக்கலாம், சரியா?
சரி. ஆ சொல்லுங்க மேடம்.
ஒரு ஃபேமிலியாக ஒரு அப்பா அம்மாவோட ஒரு பழகக்கூடிய ஒரு நல்ல சம்பாஷணைகள், ஒரு நல்ல ஜாலியான மொமெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் இழந்து இருக்கலாம்.
ம்
ஓகே.
ம் ம்
ஆனாலும் உங்களோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப பேட் கிடையாது. It is not worst. Okay.
ம்.
இன்னும் ஒர்ஸ்ட்டு வாழ்க்கையெல்லாம் இருக்குது.
ம்.
எத்தனையோ துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்களை உட்கார வச்சு பிள்ளைக சோறு போட்டு வளர்க்குற மாதிரி, இன்னும் எத்தனை எத்தனையோ ஸ்டோரிஸ் வந்து உலகத்தில் இருக்குது.
ஆ.
அப்படிலாம் பார்க்கும் பொழுது உங்கள் அம்மா வந்து உங்களை she has done her best. Okay.
ம்.
So அதை பாராட்டக்கூடிய மனசு இருந்ததுன்னா, அதை வந்து உணரக்கூடிய ஒரு மனசு இருந்ததுன்னா நோய் வராது. எப்பவுமே ரொம்ப சுயநலமாக இருந்துட்டு நான் பாவம், நான் பாவம், நான் பாவம், நான் பாவம்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கு எல்லா வருத்தத்துக்கும் காரணம்.
ஆ.
நீங்கள் பாவமே கிடையாது, உங்கள் அம்மா தான் பாவம்.
ம்.
உண்மையிலேயே உங்கள் அம்மா தான் பாவம். உங்கள் அம்மா அப்படி கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி எப்போவுமே வந்து நான் பாவம் நான் பாவம்னு சொல்லி உங்களோட வாழும் பொழுது அவங்க புலம்பிகிட்டே இருந்திருப்பாங்க. பட் அது வந்து நடிப்பு கிடையாது, அது உண்மை.
ம்.
உங்களுக்கு அப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது அதை உணர முடியாமல் இருந்திருக்கும், எரிச்சலாக இருந்திருக்கும். எப்போ பாரு இந்த அம்மா புலம்புறாங்களே, எப்போ பாரு இந்த அம்மா வந்து இப்படி நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணியிருக்கும். ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு குழந்தை, நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் அம்மா என்னென்னலாம் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியாத ஒரு வயது. ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு தாம்பத்திய வாழ்க்கையே இருந்திருக்காது உங்கள் அம்மாவுக்கு,
ம்.
இல்லையா? ஒரு கம்பேனியன்ஷிப்பே இருந்திருக்காது.
ஆமா.
ஒரு சினிமா போயிருப்பாங்களா? ஒரு ஊர் உலகம் சுற்றி பார்த்துருப்பாங்களா? தனக்குன்னு ஏதாவது நல்லதாக செய்துட்டு இருந்திருப்பாங்களா? அவங்க ஒழுங்காக தூங்கி கூட இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாமே உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் தானே அவங்க வாழ்ந்தாங்க.
ஆமா.
அப்போ வலி மிகுந்த வாழ்க்கை தானே.
ஆமா.
ஸோ அதனால் அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஷோல்டர் பண்ணுறதுக்கு யாருமே இருந்திருக்கல. ஆக்சுவலாக உங்கள் உறவுக்காரங்களெல்லாம் பிடிச்சி நாலு நாள் அற விடணும். வெக்கமான இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஒரு சின்ன குழந்தைகிட்ட வந்து இப்படிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது புலம்பினீங்களே, எங்கள் அம்மா உங்களோட தங்க தானே, உங்களோட அக்கா தானே, உங்களோட அத்தை தானே, உங்களோட மாமா தானே, ஒரு நாள் ஏதாவது உங்களுக்கு மடி கொடுத்து அழ விட்டுருக்கீங்களா? ஒரு நாளைக்காவது ஒரு உட்கார வச்சு எங்கள் அம்மாவுக்கு சமைச்சு போட்டிங்களா? எங்கள் அம்மா தனியாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் அவங்களெல்லாம் நாலு பிடிச்சி கேட்கணும். யாருமே ஒன்றும் செஞ்சுருக்க மாட்டாங்க உங்கள் அம்மாவுக்கு. அப்புறம் குறை சொல்கிறதுக்கு மட்டும் ஏன் வராங்க அவங்களாம்?
இப்போ எங்க அம்மா சாக்ரிஃபைஸ் பண்ணி கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ,
ஆனா அது வந்து எல்லாருமே ஒரு பைசா கூட யாரும் கொடுக்கல. ஆனா வந்து என் மாப்பிள்ளை பார்க்கும் போதும் கல்யாணத்துலயும் சரி, நீ பார்த்த மாப்பிள்ளை சரியில்லை, நைட்டு ஃபுல்லு என்னைய திட்டு, நீ எதுக்கு இப்படி செலக்ட் பண்ண, அப்படி இப்படி எல்லாம் அந்த எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி எங்க அம்மாட்டையும் சொல்லுவாங்க. எங்க அம்மா வந்து சொல்லி விட்டுருவாங்க. ஆனா என்னைய போட்டு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி எதிர்த்து பேசணும்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் உள்ளபடியே வந்து உங்கள் அம்மா பக்கம் நிற்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு மனசாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து அம்மா செய்தது தவறோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து சேச்சா அம்மா பாவம் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு அந்த லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் அம்மாவோட. அது தவறு.
அது உண்மைதான்.
உங்கள் அம்மா வந்து அப்படியே உங்கள் அம்மா வந்து ஏதோ குறை, நீங்கள் என்ன பண்ணீங்க உங்கள் அம்மாவுக்கு அதை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து சுயநலமாக திருமணம் பண்ணிக்கிட்டீங்களே, நீங்கள் வந்து சரி ஓகே உங்கள் அம்மா உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா கூட She has done a good life. இப்போ நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ணுறது இல்லைல்ல. என்றைக்குமே வந்து நீங்கள் தானே ரிசீவிங் ஹேண்டில் இருந்திருக்கீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எதுக்கு சும்மா வந்து நீங்கள் பாவம், நீங்கள் இப்போ உங்கள் அம்மா பாவம் இல்லை, இப்போ கூட உங்கள் அம்மாவோட வாழ்க்கை தானேம்மா பாவம்.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஒரு கணவன் இருக்கான், குழந்தை இருக்கான், உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சிருச்சு. உங்கள் அம்மா தானே தனியாக இருக்காங்க இப்போ.
ஆமா.
அப்போ அவங்க வாழ்க்கை தானே பாவம், நீங்கள் எப்படி பாவம்?
ம். சரி.
நீங்கள் எந்த விதத்தில் பாவம்?
ம்.
ரொம்ப சுயநலமாக இருக்கீங்கம்மா. கொஞ்சம் ப்ராடாக திங்க் பண்ணுங்க. கொஞ்சம் ப்ராடாக திங்க் பண்ணிவிட்டு இனிமேலாவது அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியுமா?
சரி.
அம்மாவுக்கு என்ன வயசாச்சு?
அம்மாக்கு 58 வயசு ஆச்சு.
இனிமேலாவது அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியுமா? வீட்டில் எல்லா சௌகரியம்லாம் பண்ணி கொடுக்க முடியுமா? உடம்பு சரியில்லைன்னா கவனிக்க ஒரு ஆள் போட முடியுமா? அப்பப்போ போய் பார்த்து நாம் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு வர முடியுமா? கையை காலை அமுத்தி விட முடியுமா? அதெல்லாம் யோசிங்க. உங்கள் அம்மாவுக்கு சேவை பண்ண முடியுமா பாருங்கள். ஏன்னா பாவம் உங்கள் அம்மாவை யார் கவனிச்சிருப்பாங்க? அம்மா மாதிரி இருந்து அவங்களுக்கு யாருமே இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, யாரும் இல்லதான்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை உணரணும்.
ஒரு ஸ்ட்ரெஸ்ல தான் எங்க அம்மா வந்து எங்களை ரொம்ப என்னைக்குமே திட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப 1 மணி நேரம் திட்டுவாங்க. நானும் 1 மணி நேரம் என்னைக்குமே அழுவேன். அந்த மாதிரி எல்லா சொந்தக்காரங்களை பத்தியும் திட்டுவாங்க.
அது வந்து அதை நீ இப்போ புரிஞ்சுக்கணும்.
எனக்கு அதுவே ஒரு மனசு மேல ஒரு நாள் நைட்டு கோவத்துல என்னையே அறியாம கோவத்துல எங்க அம்மா திட்டினதை வச்சு நான் திட்டுதேன் எங்க அம்மாட்ட. நான் எதிர்த்துலாம் எங்க அம்மாட்ட பேச மாட்டேன். அந்த அளவு எனக்கு மனசுல அப்போல்லாம் ரொம்ப காயம் இருந்தது.
சரி, காயம் இருந்தது சரி, அப்போ நீ வந்து திருமணமே பண்ணின்னு இருக்கக்கூடாது. அப்போ நீ என்ன செஞ்சுருக்கணும்? வேலைக்கு போயிட்டு நீ காசை சம்பாரித்து நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நீ காசை உங்கள் அம்மாவோட இதில் நீ வந்து வாழ்ந்துருக்கவே கூடாது. சரி, நீ ஒரு டிபெண்ட் பர்சனாலிட்டியாக தானே ஆயிட்ட.
ஆமா, அதுவும் உண்மைதான்.
ஆ
எங்க அம்மா இல்லாட்ட நான் ஒண்ணுமே இல்லை.
அப்போ அது வந்து உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கா? அந்த மாதிரி இருக்கோமே, அம்மாவை சார்ந்து சார்ந்தே இருந்துட்டோமே, நாம் எதுவுமே வாழ்க்கையில்.
இல்ல இல்ல, அது ஒண்ணும் தாழ்வு மனப்பான்மை எல்லாம் இல்ல.
ம்.
ஆனா இப்பவும் எனக்கு யாரு கூடயும் பழக முடியல. இப்போ சொந்தக்காரங்க எல்லாம் எங்க அம்மாவை இப்படி ஒதுக்கிட்டாங்களே அந்த ஒரு எண்ணத்துல பழக முடியல பக்கத்து வீட்டுக்காரங்க யாரு கூடயும்.
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்கள் அம்மாவுக்கு வந்து சொந்தக்காரங்க யாரும் இல்லை, உதவி இல்லை, அது ஒரு பக்கம் ஒரு துயரம். ஆனால் நீனுமே வந்து உங்கள் அம்மாவுக்கு எந்த உதவியுமே செய்திருக்க மாட்டேங்கிறது எனக்கு தோணுது. ஒரு வீட்டு வேலையில் ஹெல்ப் பண்ணுறதோ, இல்லை வந்து அவங்க வந்து கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு டயர்டாக வரும்போது அம்மா நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உதவி பண்ணதோ, அந்த மாதிரிலாம் என்றைக்குமே பண்ணியிருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
அது ஒண்ணுமே பண்ணல. எங்க அம்மா நீ கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் செஞ்சுக்கோ அப்படின்னு தான் சொல்லி வளர்த்தாங்க தவிர ஒண்ணுமே நான் பழக்கவே இல்லை.
அதான் பழக்கவே இல்லைன்றது வேற, நீயா வாலண்டியரும் பண்ணியிருக்க மாட்டேன், அவங்களே எல்லாத்தையும் இழுத்து போட்டு.
அந்த மாதிரி வாலண்டியர் பண்ணவே இல்லை. இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் பார்த்து எல்லாரும் அவங்க அம்மா இப்படி வச்சிருக்காங்களே நம்மளும் வச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணமே தோணுச்சு.
ம் ஸோ உங்கள் அம்மாவுக்கு சொல்ல தெரியாமல் அதெல்லாம் தான் அவங்க புலம்பிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்க தனியாக ஒரு ஆளாகவே எல்லாத்தையும் செய்யணுங்கிற போது வீட்டு வேலை, சமையல் வேலை, உங்கள் அப்பாவை பார்த்துக்கிறது, உன்னை பார்த்துக்கிறது. ஸோ அதனால் அவங்க வந்து புலம்பிகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நீ புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ நீ இந்த மாதிரி உங்கள் அம்மா கிடையாது, அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் கூட இருந்திருக்காங்க பாவம். நான் கூட உன்னை மாதிரி தான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, உன்னை மாதிரி தான் ரொம்ப நாள் வரைக்கும் சுயநலமாக நான் பாவம் நான் பாவம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப மனநோய் மாதிரி தான் வந்துருச்சு எனக்கு சின்ன வயசுலலாம். ஏன்னா நான் பாவம் நான் பாவம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் அம்மாவோட நிலைமையை புரிஞ்சுட்டு. இப்போல்லாம் வந்து எங்கள் அம்மாவை நான் தெய்வமாக நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா டெய்லி கத்துவாங்க, டெய்லி உடம்பு முடியாது அவங்களுக்கு. ஆனால் இப்போ எனக்கு இந்த நோய்கள் பற்றி, மனநோய் பற்றிலாம் தெரிய தெரிய தான் அவங்கெல்லாம் வந்து ஒரு மெடிக்கல் உதவி கூட இல்லாமல் எப்படியோ அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஒரு மெனப்பாஸ் டைமில் வந்து டேஸ் டுகெதர், மந்த்ஸ் டுகெதர் அவங்களுக்கெல்லாம் ப்ளீடிங் இருந்திருக்கு. அதெல்லாம் அந்த சின்ன வயசில் வந்து எனக்கெல்லாம் இப்போ ஒரு 20 வயசு இருந்திருக்கும். இந்த காலத்தில் 20 வயசு குழந்தைங்களுக்கு நிறையவே மெச்சூரிட்டி இருக்குது, அவேர்னஸ் இருக்குது. எங்களுக்கெல்லாம் அது கூட தெரியல, அதை கூட உணர முடியல. ஒரு நாள் ரெஸ்ட்டு கூட இல்லாமல் உழைச்சிருக்காங்க அவங்கெல்லாம். நாம்பளாக இருந்தாக்கா இப்போ எவ்வளோ சீன் போடுவோம். ஒரு 5 நாளைக்கு ப்ளீடிங் ஒரு பொண்ணுக்கு ஆச்சுன்னா அது அப்படியே போய் படுத்துட்டு எவ்வளோலாம் பிரச்சனை இன்னைக்கு காலத்தில் பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்தில் எத்தனையோ தாய்மார்கள் வந்து வாயை மூடிட்டெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அந்த மாதிரிலாம் குடும்பத்துக்கு குடும்பத்துக்குன்னு. ஸோ அதனால் உங்கள் குடும்பத்தில் உனக்கு கொஞ்சம் ஒரு இழப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. உனக்கு வந்து குழந்தை வயதில் உனக்கு கிடைக்க வேண்டிய அன்பு, ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கல. உங்கள் அம்மா ஒரு பதட்டத்தோட, ஒரு கோவத்தோட, ஒரு இயலாமையோட உங்கள் அம்மா வாழ்ந்திருக்காங்க. பட் அது வந்து அது எதனாலன்றதை நீ இப்போ புரிஞ்சுக்கோ. இப்போ வந்து நம்ம ஒரு சிம்பத்தி வளர்த்துக்கணும், அவங்க மேலே ஒரு இரக்கம் வளர்த்துக்கணும். ஐயோ பாவம் அவங்களுக்கு ஆதரவு இல்லாமல் இருந்ததுனால தான் அப்படிலாம் அவங்க பண்ணாங்க. அதுக்கு அந்த அந்த கோபம், முரட்டுத்தனம் எல்லாத்துக்கும் கீழே இருந்த ஒரு கடமை உணர்வு, பொறுப்புணர்வு, அன்பு, அதை உணர முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் இருக்காது.